ஆடிபுர தினத்தன்று அம்மனுக்கு வளையல் சாட்சி வளைகாப்பு நடத்தும் முழக்கம் எப்படி வந்தது என்று இந்த கதை மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம் கதையை முழுமையா கேளுங்க ஆந்திராவிலிருந்து சென்னையில் வளையல் விற்க வந்த வியாபாரி வளையல்களை விச்சிவிட்டு மீதி வளையல்களுடன் பெரிய பாளையத்திற்கு வந்தார் சோர்வோடு மரத்தடியில் படுத்தவர் உறங்கிவிட்டார் காலையில் கண்விழித்து பார்த்தபோது அவர் கொண்டு வந்த வளையல்களை காணவில்லை தேடியும் கிடைக்காமல் போகவே கவலையோடு ஆந்திராவிற்கு போய்விட்டார் அன்றிரவு அம்மன் அவர் கனவில் தோன்றி நான் ரேணுகா பவானி நீ கொண்டு வந்த வளையல்கள் என் கையை அலங்கரித்து இருக்கிறது பார் பல யுகங்களாக பெரியபாளையம் வேப்ப மரத்தின் அடியில் புச்சில் சுயம்புவாக இருக்கிறேன் என்னை வணங்குபவர்களின் வாழ்க்கை செழிக்கும் என கூறி வளையல் வியாபாரிக்கு வளங்களையும் அளித்தார் வியாபாரி அனைவரிடமும் தாம் கண்ட கனவை பகிர்ந்து கொண்டு திருக்கோயில் எழுப்ப உதவினார் இதன் பிறகுதான் பெரியபாளையத்தில் சுயம்புவாக தோன்றிய அம்மனுக்கு ஆலயம் கட்டி வழிபாடு செய்தார்கள் இந்த சம்பவத்திற்கு பிறகே ஆடிப்பூரத்தினத்தன்று தினத்தன்று எல்லா கோவில்களிலும் அம்பாளுக்கு வளையல் சாட்சி வளைகாப்பு உற்சவம் நடத்தும் வழக்கம் ஆரம்பித்தது அம்மனுக்கு படைத்த வளையலை கற்பிணிகள் கைகளில் அணிந்து கொண்டால் சுகப்பிரசவம் நிகழும் பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் உங்க தலைமுறைக்கும் சந்ததி தலைக்கும் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள் குழந்தைக்காக தவம் இருப்பவர்களுக்கு பிள்ளை வரம் தேடி வரும் ஆடிப்பூரம் விரதம் இருந்து அம்மனை தரிசித்தால் திருமண வரம் கிடைக்கும் வளைகாப்பிற்கு வளையல் வாங்கி கொடுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம் இத்திருநாளில் சித்தர்களும் யோகிகளும் தங்களது தவத்தை துவக்குவதாக புராணங்கள் கூறுகின்றன ஆடிபுறத்தன்று அன்னையை வணங்கி அன்னையின் அருளை அனைவரும் பெறுங்கள் நன்றி